ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சிறு நீதி கதையை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தான். அந்த விவசாயி வீட்டில் ஒரு நாயும் ஒரு கழுதையும் இருந்தது. அது ரெண்டையும் வளர்த்து வந்தார் அவர். ஒரு நாள் தோட்டத்துக்கு போகும்போது இந்த நாயும் கழுதையும் ரெண்டும் சேர்த்து கூப்பிட்டு போவார். ஏதாவது சுமை இருந்தால் கழுதை மேலே தூக்கி வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வர்றது. இந்த நாய் பின்னாடி காவலுக்கு வரும் டெய்லி. இது டெய்லி நடக்கிற வேலை. ஒரு நாள் இரவில் விவசாயி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கார். இந்த நாயும் கழுதையும் வெளியில் வீட்டுக்கு வெளியில் இருக்குது. திடீரென்று அந்த நாள் ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே பூந்துட்டான். வீட்டுக்குள்ளே பூந்த திருடன் சத்தம் இல்லாமல் உள்ளே போய் இருக்கிறதெல்லாம் திருடதுக்கு ஆரம்பிச்சிட்டான். அந்த கழுதை இந்த நாயை பார்க்குது. ஐயோ, நாய் கத்தணுமே, நம்ம முதலாளி தூங்குறாரே, இந்த நாய் கத்தாமல் கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கழுதைக்கு ஒரே ஆத்திரம். நாய் இவன் போடுற சோறுக்கு இந்த வேலையே அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்குது. இந்த கழுதைக்கு பொறுமை தாங்க முடியலை. உடனே நம்ம முதலாளிக்கு ஆதரவாக இது கத்த ஆரம்பிச்சிருச்சு. கத்துன உடனே அந்த திருடன் டக்குன்னு ஒளிஞ்சிக்கிட்டான். ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சு சத்தமில்லாமல் இருந்துக்கிட்டான். இந்த முதலாளி எந்திரிச்சு வெளியே வந்தார். வந்து ஒரு உருட்டுக்கட்டையை எடுத்துகிட்டு வந்து இந்த கழுதை மண்டையில், கழுதை தூங்கும்போது ஏன் கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தார். அடிச்சுட்டு திரும்பி பழைய மாதிரி வீட்டுக்குள்ளே போய் தூங்கிட்டார் அவர். இந்த நாய் பேசாமல் இருந்தது. இதுதான் இந்த கதை. இதோட நீதி என்னென்னா, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம தான் பார்க்கணும். அடுத்தவங்க வேலையில் போய் நம்ம மூக்கை நுழைச்சா இந்த மாதிரி இடியுடன் கூடிய அடி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் அடுத்தவங்க வேலையில் நம்ம மூக்கை நுழைக்காமல் இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.